வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மாத ராசி பலன்களாக ஆகஸ்ட் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு வருகிற ஆகஸ்ட் 2025 விரும்பும்படியான பொருட்கள் சேர்க்கை, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி உல்லாசமாக பிரயாணங்கள் மேற்கொண்டு புதிய இடங்களுக்கு சென்று மகிழ்ந்து வரக்கூடும். தாய் தந்தையர் மூத்தோர் உடல் நலம் குன்றியவர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். வாகன காப்பீடு, வாகன பராமரிப்பு, வரி இனங்கள் ஆகியவற்றில் சரியான முறையில் செலவுகள் செய்து நிம்மதி பெறுங்கள். தன வரவுகள், லாப அதிர்ஷ்ட பணப்புழக்கங்கள், வெளிநாடு வாழ் உறவினர்கள் நட்பு வகையில் ஒன்று கூடி கேளிக்கை விருந்து பங்கேற்று மகிழ்வீர்கள். லாப பணப்புழக்கங்கள், அதிர்ஷ்ட பணப்புழக்கங்கள் கையில் புழங்கும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் வகையில் செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். எண்ணங்கள் எண்ணியவாறு எண்ண பலிதம் ஏற்படுவதை கண்கூடாக உணர்வீர்கள். வியாபார நோக்கம், வியாபார பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம், வியாபார விரிவாக்கம் போன்றவற்றை செய்து வருங்காலத்திற்கான லாப முதலீடுகளை பெருக்குவீர்கள். லாப முதலீடுகள் பெருகும் வண்ணம் வியாபார பேச்சுக்கள் தொடங்கி எல்லாம் சரிவர மனம் போல் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், சுப விசேஷங்கள், திருமணம், நிச்சயதார்த்தம், உயர்கல்வி, கல்வி, வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு, வீடு, வாகன வசதிகள் என குடும்பத்தில் குழந்தைகள், உறவினர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் திட்டமிட்டபடி செயல்படும் வடிவம் பெறுவதையும் வாரிசுகளுக்கு பக்கத்துணையாக இருந்து திட்டமிட்டு காரியங்களை ஆற்றி மகிழ்வீர்கள். மருத்துவ ஆலோசனை பெற்று உங்களுக்கு வாரிசுகளுக்கான மருத்துவ செலவு, மருத்துவ ஆலோசனை பெற்று தீர்வு காணுங்கள். வீட்டில் சிறு குழந்தைகள் சுட்டித்தனத்தால் திடீர் மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். திடீர் மன சங்கடங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு ஆஸ்பத்திரி செலவு ஏற்படக்கூடும். மறதியால் சில செயல் காரியங்களில் தடைகள், தள்ளி போகுதல் போன்றவற்றால் கோபதாபங்களுக்கு ஆளாகக்கூடும். வேற்று இன, ஜாதி, மொழி பேசும் மக்களிடமிருந்து விலகியிருங்கள். அவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அவர்கள் எடுத்து கூறும் பிரச்சனைகளின் உண்மைத்தன்மையை புரிதலுடன் அணுகியும் காரியமாற்றி அமைதி காத்து காரியமாற்றுங்கள்.
குழந்தைகளின் சுப விசேஷங்கள்னால நிச்சயதார்த்தம், திருமணம், உயர்கல்வி, கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாடு உள்நாடு வேலை என எண்ணிய எண்ணங்கள் சிறக்கும் வண்ணம் குடும்ப உறுப்பினர்கள் மெச்சும் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய ஒத்துழைப்பு, பண உதவி, தெய்வ அனுகூலம், குலதெய்வ இஷ்ட தெய்வ கடாட்சம், மூத்தோர் ஆசி எல்லாம் ஒன்று கூடி காரிய மேன்மை, காரிய ஜெயம் உண்டாகும். இதனால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெறக்கூடும். விலை உயர்ந்த பொருட்கள், நகை போன்ற பொருட்களை கையாளும் பொழுது பத்திரமாக இருக்கவும். மேலும் பிரயாணங்களில் உடைமைகளை தக்க பாதுகாப்புடன் எடுத்து சென்று வரவும். இரவு நேர பிரயாணம், வாகன பழுது போன்றவற்றால் பிரயாண அட்டவணையை மாற்றியமைத்தல், சில நேரங்களில் ஒத்தி போகுதல், பிரயாணங்கள் ஒத்தி போகுதல், தள்ளி போகுதல் போன்றவையெல்லாம் எழக்கூடும். மூத்தோர் வகையிலும் சக தொழிலாளர்கள், ஏவல் பணியாளர்கள் வேலையை திறம்பட செய்ய உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுடைய சகாயம், உதவிக்கரம் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவதால் காரியங்களில் மேன்மையும் காரிய அனுகூலமும் சித்திக்கும். வேலை பணி செய்யும் இடங்களில் தொழில் உற்பத்தி சார்ந்த வகையிலும் சிலர் இடமாற்றம் செய்யவும் புதிய இயந்திரங்கள் வாங்கி இடமாற்றம், ஜாகை மாற்றம், வியாபார இடங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுதல் போன்றவற்றில் கிரக சூழல் சரியான நேரமாக இருப்பதால் இதை சிறம்பட செய்து முடிக்கவும், வேறு ஜாகைக்கு தொழில், வியாபாரம், இயந்திர வகைகள் ஸ்தாபிப்பது போன்றவற்றை மாற்றி அமைத்துக் கொள்ள சரியான தருணமாக இது இருக்கும். புதிய வகை லாபங்களும் முதலீடுகளும் பங்குகளுக்கான நேரமாக இது இருப்பதால் நல்ல முறையில் திட்டமிட்டு காரியங்களை ஆற்றி நிம்மதி பெறக்கூடும். வரவுக்கேற்ற செலவுகளும் முதலீடுகளும் வருங்கால சந்ததியினருக்கு மாற்றியமைத்து லாப நோக்குடன் வியாபார நோக்குடனும் செயல்பட்டு பூர்வீக சொத்தில் உருமாற்றம், விற்பனையில் பேச்சிலும் வியாபாரத்தின் அடித்தளம் அமைத்து செயலாற்றி நன்மை பெறுவீர்கள். அனைத்திலும் மூத்தோர், ஆலோசனை வல்லுநர்கள் இவர்களை கலந்தாலோசித்து முடிவெடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.